அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாட்காட்டி கலியுகாப்தம் 5124, சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 13ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. ஆங்கில தேதி 26/3/2024. நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. ராகு காலம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய ராசி பலன்கள். மேசராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு நன்மை மிக்க நாளாகும். ரிஷபராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு பகை நிறைந்த நாளாகும். மிதுன ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு செலவு மிக்க நாளாகும். கடகராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு மறதி கொண்ட நாளாகும். சிம்ம ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு லாபம் நிறைந்த நாளாகும். கன்னிராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு புகழ்மிக்க நாளாகும். துலாம் ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு சினம் கொண்ட நாளாகும். விருச்சிக ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு வரவு வேண்டிய நாளாகும். தனுசு ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு போட்டி கொண்ட நாளாகும். மகர ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு கவனம் வேண்டிய நாளாகும். கும்ப ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு ஆர்வமிக்க நாளாகும். மீன ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு வெற்றி நிறைந்த நாளாகும்.